ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் நாற்பத்தி ஒன்பது. குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெண் கூற்று கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவய சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. ஒவ்வொரு பாடலும் ரொம்ப அருமையான பாடலாதான் அமைஞ்சிருக்கு. இந்த உலகத்துல வந்து பிறந்தாச்சு நம்ம, ஆனா எப்ப இறக்க போறோம், எப்ப அந்த கூற்றுவன் வருவான் அப்படின்னு நமக்கு தெரியாது. இத பத்தி பாடாத பெரியோர்கள் இல்லை. யாருக்கும் மரணத்தை நினைத்து பயம் இல்லை. ஆனா மரண சமயத்துல அம்மா நீ வந்து என் கூட இரு, மரண பயம் இல்லாம என்ன பண்ணு. பிறந்தவர்கள் அனைவரும் இறந்துதான் ஆக வேண்டும். அது கிருஷ்ணரும் ராமரும் ஆனாலுமே இந்த உலகத்துல இறப்புங்கிறது நிச்சயம். திருவள்ளுவர் சொல்றாரு, வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். நம்ம ஏதாவது ஒண்ணு ஆசைப்படணும்னா என்ன ஆசைப்படணும்னா பிறவாமை வேண்டும்னு ஆசைப்படணும். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்டா மற்றது வேண்டாமை வேண்ட வரும். எதுக்கும் ஆசைப்படாதப்பா. அம்பாள் கிட்ட போய் அது வேணும் இது வேணும் என்ன வரம் கேட்டாலும் வரம் வரம்னு நம்ம வாங்கினாலே அதோட சேர்த்து நிறைய நமக்கு இடியும் வாங்குவோம். வரமும் இடியும் சேர்ந்துதான் வரும். இன்பமும் துன்பமும் ஒரு பேர் மாதிரி. வரம்னு நம்ம கேட்டு ஒண்ணு வாங்கிட்டோம்னா அதனால ஒரு கஷ்டம் வந்தே தீரும். ஒரு வகுப்புல ஒரு சுவாமிஜி சொல்லி கேட்டேன், அது ஸ்ரீ தசரத மகாராஜாவாகவே இருந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு புஷ் புஷ்ட புத்திர காமேஷ்டி யாகம்லாம் பண்ணி ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே பிறந்தாலும் அதனாலேயும் அவருக்கு நிறைய துன்பம் வந்தது இல்லையா? பயங்கரமா அழ வேண்டிய ஒரு கஷ்டம் வந்தது. அதனால வரம்னு சொன்னாலே அதோட சேர்ந்து துன்பமும் வரும், சம்மாடி வாங்குவோம். அதனால எதையுமே வர்றத அப்படியே அம்பாளுடைய பிரசாதமாக வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு இந்த திருப்தியோட வாழ பழகினோம்னு சொன்னா ரொம்ப நல்லது.
இந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறதுல இருந்து நம்மளுக்கு விடுதலை இல்லை. இந்த பிறவியில பிறந்திருக்கோம், மாற்றி மாற்றி அடிக்குது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னா கொஞ்ச காலம் பீஸ்ஃபுல்லா போற மாதிரி இருந்தா திடீர்னு ஒரு சுனாமி வெடிக்கிறது. ஏதோ ஒரு விஷயத்துல ஆபீஸ்லயோ வீட்லயோ ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறோம். இல்ல திடீர்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறது, நிறைய விஷயங்கள் சேர்ந்து வந்துடுது, எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம். நாம நாம ரிலாக்ஸ்டா இருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப இருக்கிற உலகத்துல ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கோம், நிக்க நாழி இல்லாம ஓடிக்கொண்டிருக்கோம். குழந்தைகளை அந்த கிளாஸ்ல விடணும், இந்த கிளாஸ்ல விடணும், நல்லா படிக்கணும், நல்ல நற்பண்புகளோட வளரணும். நிறைய விஷயம் நம்ம ஒண்ணும் சொல்லி தர மாட்டோம், ராமாயணம் சொல்லி தர மாட்டோம், ஆனா நல்ல பண்புகளோட இருக்கணும்னு எதிர் எதிர்பார்க்கவும் செய்வோம். குழந்தைகள் தானாகவே நல்ல குழந்தைகளாக வளர வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. அலுவலகத்துல நம்மளுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்கு. எங்க போனாலும் ரோட்ல நடந்து போனா கூட ரொம்ப ஜாகிரதையா போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். நாட்டோட நிலவரம் அப்படிதான் இருக்கு. இன்பமும் துன்பமும் மாற்றி மாற்றி அடிச்சு கொண்டுதான் இருக்கு. யாருக்குமே கம்ப்ளீட்டா பீஸ்ஃபுல்லா ஒரு லைஃப் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப வெகு சிலர். ஆயிரத்துல ஒருத்தர், லட்சத்துல ஒருத்தர் தான் அந்த மாதிரி வாழறாங்க. அதனால இப்ப பார்த்தோம்னா இந்த இன்ப துன்பத்தை உண்மையில அனுபவிக்கிறது யாரு? நிறைய பேருக்கு என்னன்னா இறப்பு வந்ததுன்னா இந்த இன்ப துன்பம் அனுபவிக்கிறது நின்னு போயிடும், இந்த வாழ்நாள் வரைக்கும் தான் நம்மளுக்கு இன்ப துன்பம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நான் இந்து மதப்படி இந்த இறப்பிற்கு அப்புறமா வரக்கூடிய வாழ்க்கை நம்மளுக்கு வந்து கண் முன்னாடி நம்மளுக்கு பாக்குறது இல்லையே தவிர இது நிறைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த இன்ப துன்பம்ங்கிறது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். வாழ்க்கை முழுக்க ஒருத்தன் வந்து ரொம்ப தவறுகளை மாத்திரமே பண்ணியிருக்கான், நிறைய தன்னுடைய குடும்பத்துக்காகவோ எதுவோ பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுடைய இறப்பிற்கு பின்னாலும் அவன் அந்த அந்த அதற்கான துன்பத்தை அவன் அனுபவிச்சுதான் தீரணும். இறப்பதற்கு முன்னரே எல்லாருக்கும் பயம் வந்துரும், ஐயோ வாழ்க்கை ஃபுல்லா நம்ம சரியா வாழலையே, நம்ம இறப்பு எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய நாள் படுத்த படுக்கையா இருக்கிறவங்க பார்த்து நம்ம சொல்லுவோம், வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்போ ரொம்ப ஏதோ பண்ணியிருக்காங்க அதனால்தான் இப்படி படுத்த படுக்கையா இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் நிச்சயம் இல்லை. யாருக்கு எப்படி நம்முடைய இறுதி நிலை வரணும். க்ஷண நேரத்துல போறவங்க உத்தமர்களும் இல்லை, படுத்த படுக்கையா இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சாகுறவங்க ரொம்ப கஷ்ட ரொம்ப தப்பு பண்ணாங்க லைஃப்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம பகவான் கிடையாது, நமக்கு அதை பற்றின ஜட்ஜ்மெண்ட் நமக்கு அவசியமும் இல்லை. யாருக்கு எப்படி இறுதி கட்டம் வரணும் அப்படிங்கிறது நம்ம நம்முடைய வினை பயன்கள். இந்த ஜென்மத்துல நம்ம உத்தமர்களா வாழ்ந்தாலும் போன ஜென்மத்துல ஏதோ கஷ்டப்பட்டிருப்போம், இல்ல இது கடைசி பிறவியா இருந்தாலும் நிறைய அந்த அக்கௌண்ட்டை தீர்க்க வேண்டிய வேலை இருக்கும். அதனால அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புவாங்களா கூட இருக்கும், நமக்கு தெரியாது.
இந்த உடம்பு ஸ்தூல சரீரம்னு சொல்லுவோம். அந்த பிசிக்கல் பாடி இருக்கிற வரைக்கும் நிறைய கஷ்டங்களை இன்ப துன்பங்களை இந்த பிசிக்கல் பாடி அனுபவிக்கிறது. ஆனா ஆக்சுவலா அனுபவிக்கிறது யாருன்னு கேட்டா நம்மளுடைய மனசுதான். மனசுங்கிறது சூக்ஷ்ம சரீரம். பசியோ கஷ்டமோ வலியோ, அதனாலதான் கோமால இருக்கவங்களுக்கு பெருசா வந்து வலின்னு இல்லை. அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டீங்கனாலும் அவங்களுக்கு அந்த உணர்வு கிடையாது. உணர்வை அனுபவிக்கணும், உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பாதையை அனுபவிக்கணும்னா அதுக்கு சூக்ஷ்ம சரீரம் வேணும். ஸோ இறந்ததுக்கு அப்புறமாவும் இந்த சூக்ஷ்ம சரீரமும் காரண சரீரமும் தொடர்ந்து இந்த இன்ப துன்பங்களை அனுபவிச்சு கொண்டே இருக்கும். இந்த பிறவிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரைக்கும் இந்த இந்த சைக்கிள் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். நம்ம புதுசாவும் பண்ணுவோம். இந்த பிறவியில வந்து பிறந்ததே நம்முடைய வினை பயனை அனுபவிக்கிறதுக்காகன்னு சொல்றோம். அப்புறம் இந்த பிறவியிலையும் நிறைய நம்ம நல்ல காரியங்களும் பண்றோம், நம்ம அறியாம நிறைய கெட்ட காரியங்களும் பண்றோம். பண்ணாம இருக்கக்கூடிய மனிதர்கள் வெகு சிலரே. நம்ம பண்ற எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஆகுது. திரும்ப வெறும் நல்ல காரியமே பண்ணா கூட அதனுடைய வினை பயனை அனுபவிக்கிறதுக்காக திரும்ப பிறக்கணும். சோ இதுக்கு கண்டினியூஸா போயிட்டே இருக்கு இந்த பிறவி சுழல். இத இதனுடைய முடிவு என்னைக்கு வருமோ தெரியாது. திருவள்ளுவர் சொல்றாரு, புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. இந்த புக்கில் துச்சில்னா என்னன்னா, துச்சில்னா கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நம்ம வெளில கிளம்பிடுவோம். கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய இடத்திற்கு துச்சமாக இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு துச்சில்னு பேரு. புக்கில், புக்கு இல், புக்கு இல்ல என்னன்னா நிரந்தரமான ஒரு வீடு, சொந்த வீடு மாதிரி, அங்கேயே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. அது என்ன? அதுதான் மோட்சம்னு சொல்றோம் நம்ம. இந்த பிறவி சூழலிலிருந்து விடுப விடுபட்டாதான் புக்கியில் போக முடியும். புக்கியில் தான் நிரந்தரமான வீடு, மோட்சம் வீடு பேரு அப்படின்னு சொல்றோம். இந்த உடம்புக்கு வாடகை வீடே கிடைச்சிட்டு இருக்கே, மாறி மாறி ஃபர்ஸ்ட் எறும்புக்குள்ளார போகிறது, அதுக்கப்புறம் புல்லுக்குள்ளார போறது, அதுக்கப்புறம் நாய்க்குள்ளார போறது, திரும்ப மனுஷ உடம்புல வருது, இப்படி மாத்தி மாத்தி உடம்பு உடம்பா போயிட்டு இருக்கே. இதுக்கு இன்னும் பர்மனன்ட் ஹவுஸ் கிடைக்கல போல இருக்கு, சொந்த வீடு கிடைக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். ஏன் இது மாதிரி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அந்த மாதிரி புக்கு இல் அப்படிங்கிறது நமக்கு வரணும். இந்த பிறவி இரவி சு இறப்பு சுழலிலிருந்து நமக்கு விடுதலை நமக்கு கிடைக்கணும். அத அத அதற்காக நிறைய பாடல்கள் பாடுறாங்க, நிறைய பிரார்த்தனைகள் பண்றாங்க நம்மளுடைய மகான்கள், பெரியோர்கள். ஆனா முக்தி கூட கிடைச்சிடும். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த உடம்புல இருந்து நம்ம விடுபடும் பொழுது இந்த மரண சமயத்துல ஒரு உபாதை வரும். அப்ப அம்மா நீ என் கூட வந்து இருக்கணும், அதாவது சொல்லுவாங்க பொதுவா வந்து யாரு நிறைய தவறான காரியங்கள் பண்ணாங்களோ அவங்கள வந்து யமதூதர்கள் வந்து மிரட்டி கூட்டிட்டு போவாங்களாம் கடைசியில. இதே நல்ல காரியங்கள் செஞ்சு நல்லவர்களாக இறைவனின் அருளோடு கூடியவர்களாக யார் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்து நல்ல எல்லாருக்கும் உதவி புரிஞ்சு நல்ல குணங்களோட நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணி கெடுதல்கள் எதுவும் செய்யாம நல்ல மனசோட வாழ்ந்தவங்கள சிவபூத கணங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா கூட்டிட்டு போவாங்க சிவலோகத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. சொர்க்கம், நரகம். இந்த இன்பத்தை அனுபவிக்கிற பகுதிக்கு சொர்க்கம்னு சொல்றோம், துன்பத்தை அனுபவிக்கிற உலகத்திற்கு நரகம்னு சொல்றோம். இதெல்லாம் இந்த உடம்பு போறது. இந்த ஸ்தூல உடம்பை விட்டதுக்கு அப்புறமா, இந்த பிசிக்கல் பாடியை விட்டதுக்கு அப்புறமா, இந்த பரு உடல்னு சொல்ற இந்த உடலை விட்டதுக்கு அப்புறமா இந்த சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு சொல்றது டிராவல் பண்ணும். சூக்ஷ்ம சரீரமும் காரண சரீரமும் போய் மேற்கொண்டு இந்த உலகத்துல பண்ணதுக்கான வினை பயன்களை இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். இன்பமும் துன்பமும் அதை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றா சொல்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள். இந்த பாட்டுல அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, அம்மா நான் வந்து இறக்கும் தருவாயில மரண சமயத்துல யாருனாலும் சரி கொஞ்சம் பயம் வரும். இந்த பயம் ஏற்படாத வகையில நீ வரணும், நீ வந்து என் கூட இருக்கணும். நீ வந்து என் கூட இருந்தீன்னா எனக்கு பயமே இருக்காது, அபயம் தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. குரம்பை அடுத்து குடி புக்க ஆவி. குரம்பைனா நம்ம இதுக்கு முந்தின பாடல்லையே பார்த்தோம். குரம்பைனா குடிசை, அதாவது டெம்பரரி அகாமடேஷன் மாதிரி இந்த உடல். இதனை அடுத்து இது இதை விட்டுட்டு குடி புக்க இன்னொரு குடிசைய நோக்கி, இன்னொரு உடலை நோக்கி இந்த ஆவி, இந்த உயிரானது, இந்த எளிமையான உயிரானது வெண்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து. கூற்று அப்படின்னாலே வந்து இந்த உடம்பை கூறு போட்டு உயிரை பிரிப்பான் கூற்றுவன். அதனால கூற்றுனா யமன்னு அர்த்தம். வெண்கூற்று கடுமையான யமன், பார்த்தாலே பயமா இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வெண்மையான கடுமையான கூற்றுவன் இட்ட வரம்பை அடுத்து. எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு இல்லையா, எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இந்த உடம்புக்கான எக்ஸ்பைரி டேட், கால அளவை முடிஞ்சு போச்சு. ஒரு க்ஷணம் மூச்சு கூட நம்ம எக்ஸ்ட்ராவா விட முடியாதான். இந்த உலகத்துல பிறந்து எவ்வளவு மூச்சு காத்து விடணும் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம்டா முன்னாடியே ப்ரீ டிசைட் ஆயிருக்கு. அதை விட எக்ஸ்ட்ராவா நம்ம ஒரு செகண்ட் கூட இங்க இருக்க முடியாது. ஸோ கரெக்டா அந்த டைம் லைன் வந்தோடனே இட்ட வரம்பை, அதுக்கான கால அளவை அடுத்து அந்த கால அளவை முடியும் தருவாயில் வெண்கூற்றுவன் வருவானா, அப்போது மருகும், மருகும்னா ரொம்ப வருத்தப்படும். என்னுடைய ஆவியானது, என்னுடைய உடம்பானது, மனதானது ரொம்ப வருத்தப்படும். அப்போது வளைக்கை அமைத்து, உன்னுடைய வளையல்கள் குலு குலுங்கும்படியாக அமைத்து திருக்கரங்கள்ல வளைகள் வளையல்கள் கொஞ்ச நீ வந்து அரம்பை அடுத்த அறிவயர் சூழ வந்து. இப்ப சாதாரணமா யாராவது ஒருத்தவங்க பாப்புலரா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ரெண்டு விஷயங்கள் இருக்கும். அதிகாரம் பலமா இருக்கும், ரொம்ப அவங்க மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நிறைய உதவி செய்கின்ற மனம் இருக்கும். ரெண்டும் இருக்கவங்கள சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. எப்போ அவங்கள கேட்டு வருவாங்க, சார் காலேஜ் அட்மிஷன் வேணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா, இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் எப்படி பாக்குறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எந்த ஆஸ்பத்திரியில சேர்க்கணும், என்னன்னாலும் ஹெல்ப் பண்றவங்க கிட்ட யாருக்கு அதிகாரம் இருக்கும். வெறும் ஹெல்பிங் டெண்டன்சி மாத்திரம் இருந்தா போதாது, நமக்கு அதுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன்ல நம்ம இருக்கணும். நாலு பேரை நம்ம சொன்னா கேட்கணும். அப்படிப்பட்ட அதிகாரம் இருக்கவங்களை சுத்தி பார்த்தோம்னா நிறைய பேர் இருப்பாங்க. யூஸ்வலா பொதுவா அவங்க தனியா கூட நடக்க மாட்டாங்க, நாலு பேரை சூழதான். அம்பாள் எப்படிப்பட்டவள், உலகத்துக்கே ராக்னி இல்லையா? சோ அவ தனியா வரமாட்டா, அவளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. அரம்பைனா ரம்பா, ரம் ஆஹ் ரம்பை அடுத்த அறிவயர்னா தேவலோக கன்னியர்கள், ரம்பை முதலான தேவலோக கன்னியர்கள், ரம்பை மற்றும் மேலும் இந்த தேவ கன்னிகைகள் எல்லாம், அதாவது உன்னுடைய யோகின யோகினிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் சூழ நீ வந்து அஞ்சல் என்பாய், பயப்படாத அப்படின்னு சொல்லு. அஞ்சல் என்பாய்னு என்ன, என்னை காத்து ரட்சிக்க வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும், எனக்கு பயமே இல்லாம இந்த உடலை நான் விடுறதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் பொதுவா வந்து ஏன்னு கேட்க கூட எனக்கு ஆள் இல்ல அப்படின்னு நிறைய பேர் புலம்புவோம். ஏன்னு கேட்க ஆள் இல்லைன்னா வெறும் வந்து யாராவது வந்து ஏன் அப்படின்னு கேட்டு போயிட்டா நம்ம சும்மா இருப்போமா? இல்ல. ஏன்னு கேட்க ஆள் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா நமக்கு உதவி செய்ய ஆள் இல்லை அப்படின்னு பொருள் இல்லையா? எங்கேயும் அஞ்சல் என்பாய் அப்படின்னா வெறும் அஞ்சல்னு சொல்லிட்டு அம்பாள் போறது இல்ல. அஞ்சல் என்பாய்னா என்ன அர்த்தம்னா நம்மள ப்ரொடெக்ட் பண்றா, நம்மள காப்பாற்றுகிறாள், நமக்கு அருள் பாலிக்கிறாள், நம்மள பயப்படாம தூக்கி வச்சுக்கிறா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எப்படி கூப்பிடுறாரு? நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. நரம்பை அப்படின்னா இங்க நரம்பு கொண்ட அஹ் இசை கருவிகளை சொல்றாங்க. வீணை முதலான கருவிகள், ஏழு ஸ்வரங்கள் பொருந்த இருக்கக்கூடிய இசையின் வடிவாக அம்பாள் வந்து இசையின் ஸ்வரூபமாக இருக்காள் இல்லையா? வீணா சரஸ்வதியும் அம்பாளே இல்லையா? அபிராமி அன்னை தான் எல்லாமாக இருக்கிறாள். அதனால அந்த நரம்பை அடுத்த இசை வடிவாய் அம் அன்னை வந்து இசை வடிவாக இருக்கிறாள். அப்படி நின்ற நாயகியே, லோக மாதாவே, தலைவியே அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு அபிராமி பட்டர்.
அம்பாளை சூழ்ந்து ரம்பை முதலானவர்கள் இருக்காங்கிறத ரம்பாதி வந்திதா அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. அதுவும் சொல்றது ரம்பை முதலான தேவ கன்னியர்கள் எல்லோரும் அம்பாளையே தொழுகிறார்கள். அம்பாள் வந்து இசையின் வடிவாக இருக்கிறாள், கலை மகளாகவும் அன்னையே இருக்கிறாள். இன்னொரு முறை இதோடைய பொருளை பார்க்கலாம். குரம்பை அடுத்து, குரம்புனா குடிசை, குடிசையை அடுத்து, இந்த குடிசையை விட்டுட்டு, அதாவது இந்த உடம்பாகிய குடிசை, இந்த ப வாடகை வீட்டுல இருந்துட்டு இருக்கோம் கொஞ்ச நாள், இந்த இந்த உடம்பை விட்டு, அதாவது துச்சில்ல இருக்கோம், அடுத்தது இன்னொரு துச்சிலுக்கு போவோமா என்னன்னு நமக்கு தெரியாது, ரொம்ப டெம்பரவரியா இந்த உடம்புல இருக்கும். குடி புக்க ஆவி, இன்னொரு உடம்பிற்கு போகிறதுக்கு, குடி போகிறதுக்கு இந்த ஆவி, இந்த எளிமையான இந்த உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவானது, இந்த நான் அப்படின்னு சொல்ற இந்த இதுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயமானது வெண்கூற்றுக்கு, வெண்கூற்றுக்குன்னா யமனுக்கு, கடுமையான யமன், ரொம்ப பார்த்தாலே பயங்கரமானவன், வெண்மையான அவன்கிட்ட யமனுக்கு இதெல்லாம் கிடையாது, இரக்கம் எல்லாம் கிடையாது. யமன் கிட்ட நம்ம இரக்கம் எதிர்பார்க்க முடியாது. அப்பா நான் வந்து மா தோசைக்கு ஊற போட்டிருக்கேன், நாளை காலையில வாப்பான்னு சொன்னாலாம் கேட்க மாட்டார். அந்த கால அளவை முடிஞ்சதுன்னா என்ன ஆனாலும் நம்மளா கிளம்பிட்டோம்னா நல்லது, இல்லாட்டினா புடிச்சு இழுத்துட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால வெண் கூற்றுக்கு இட்ட வரம்பை, கால அளவை அடுத்து, இந்த கால அளவை முடியும் தருவாயில் அவன் வரும் பொழுது மருகும், என்னுடைய ஆவியானது மருகும், மிகவும் வருத்தப்படும். அப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா? வளைக்கை அமைத்து, உன்னுடைய வளையல்கள் குலுங்க, ரம்பை முதலான உன்னுடைய டீம் ஆஃப் யோகினிகள் எல்லாரும் படை சூழ நீ வந்து என்கிட்ட வந்து, அம்மா குழந்தை நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, பயப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ அஞ்சல், உன்னுடைய அபய முத்திரையை முத்திரையை நீ எனக்கு காமிச்ச அப்படின்னா, நீ என்னை ப்ரொடெக்ட் பண்ணினா எனக்கு அருள் பாலிக்க வேண்டும், நீ என்பாய் அப்படின்னு நீ சொல்லணுமா, நீ என் கூட வந்து இருக்கணும், அந்த நேரத்துல நீ எனக்கு முன்னாடி வரணும், உன்னுடைய யோகினிகள் சூழ நீ என் கூட வரணும், ரொம்ப ரம்பை முதலான தேவ லோக லோக கன்னியர்கள் எல்லாரும் சூழ நீ என்கிட்ட வரணும். எப்பேற்பட்ட அன்னை நீ? நாயகி நீ, லோக மாதா, எல்லாருக்கும் தலைவி நீ, நாயகியே. நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகி, எப்பேற்பட்டவள் நீ? இந்த ஏழு ஸ்வரங்களும் பொருந்தக்கூடிய இந்த இசை வடிவாக இருக்கக்கூடிய நாயகி நீனு. அம்மா நீ வந்து என்னை காத்தருள வேண்டும், என்னுடைய மரண தருவாயில் நீ வந்து என் முன்னே வந்து உன்னுடைய படை சூழ, உன்னுடைய வளையல்கள் குலுங்க நீ என்கிட்ட வந்து இருக்கணும், நீ எனக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு அபிராமி பட்டர். மிக அழகான பாடல். இன்னொரு முறை நம்ம இத பாராயணம் பண்ணலாம். குரம்பை அடுத்து குடி புக்க ஆவி வெண் கூற்று கிட்ட, வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து, அரம்பை அடுத்த அறிவயர் சூழ வந்து அஞ்சலென்பாய், நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.